பீகாரில் ராகுல் காந்தி தலைமையில் மாபெரும் போராட்டம் தொடங்கியிருக்கிறது. முழு விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்கள் என்ன?
அதாவது வாக்காளர் பட்டியல் புதிய விதிமுறைகளுக்கு எதிராக பீகாரில் தற்போது காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் கலந்து கொள்ளக்கூடிய ஆர்ப்பாட்டம் தொடங்கி இருக்கிறது. Congress, RJD, CPI, CPI M, CPI ML உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே கிட்டத்தட்ட 9க்கும் மேற்பட்ட கட்சிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றன. ராகுல் காந்தி தலைமையில் இந்த போராட்டம் தற்போது தொடங்கி இருக்கிறது. பாட்னாவில் காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளினுடைய ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்று காலை முதலேயே ஆர்ப்பாட்டங்கள் பல இடங்களில் நடைபெற்றன. ரயில் மறியல் போராட்டங்கள் நடைபெற்றன. சாலைகளை மறித்து பல இடங்களில் போராட்டங்கள் நடைபெற்றன. அது தொடர்ச்சியாக தற்போது போராட்டத்தில் ராகுல் காந்தி கலந்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக பீகார் மாநிலத்தில் பல்வேறு விதிமுறைகளை கொண்டு வந்து இந்த வாக்காளர் பட்டியல் சேர்ப்புக்கு புதிய கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி இருக்கும் ஒன்றிய அரசுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் எதிராக இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இந்த நாடு முழுவதும் வேலை நிறுத்த போராட்டங்கள் நடைபெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பீகாரில் தலைநகரான பாட்னாவில் முக்கியமாக இந்த தேர்தல் விதிமுறைகளுக்கு எதிரான போராட்டம் தொடங்கி இருக்கிறது. இந்த போராட்டத்தில் தற்போது ராகுல் காந்தி தொடங்கி இருக்கிறார். ராகுல் காந்தியுடன் ஆர்ஜேடியினுடைய தலைவர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது இந்த பீகாரில் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்துக்கு எதிராக முக்கியமாக போராட்டம் நடைபெறுகிறது. ஏற்கனவே இருந்த ஆதார் உள்ளிட்ட ஆவணங்களுக்கு பதிலாக அதாவது பிறப்பு சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்களை வழங்க வேண்டும் என்கிற புதிய விதிமுறைகளுக்கு எதிராகத்தான் இந்த போராட்டம் தற்போது தொடங்கி இருக்கிறது.
பீகாரில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் மாபெரும் போராட்டம் தொடங்கியிருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்திற்கு எதிராக ராகுல் காந்தி தலைமையில் போராட்டம் தொடங்கியிருக்கிறது. தேஜஸ்வி, டி.ராஜா உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்களும் இதில் பங்கெடுத்திருக்கிறார்கள். அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.